இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த மாமியாரை தலையணையால் அமுக்கி கொலை செய்த பெண் ஒருவர் தொடர்பான அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்த பெண் முப்பத்தைந்து வயதான இரண்டு பிள்ளைகளுக்கு தாய் என கூறப்படுகிறது. சம்பவ நாளன்று காலை ஒன்பது மணி அளவில் இந்த பெண் தன்னுடைய கணவர் அந்தோணியை தொடர்பு கொண்டு, உங்களுடைய அம்மா கட்டிலிருந்து கீழே விழுந்துட்டார், உடனே வாங்க என்று சொல்லியிருக்கிறார். இதனால் கணவர் பதறி அடித்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து பார்த்தார். அப்போது தன்னுடைய தாய் இறந்தது கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். தாயினுடைய மூக்கு மற்றும் வாய்ப்பகுதியில் இரத்த காயங்கள் இருப்பதை பார்த்து சந்தேகமடைந்த அவர் உடனே இது பற்றி போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். சம்பவத்தின் போது வீட்டில் மனைவி மட்டும் தனியாக இருந்ததால் அவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று தீவிர விசாரணை நடத்தியதில் மாமியாரை கொலை செய்ததாக அவர் ஒப்புக்கொண்டார். போலீசாரிடம் அவர் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் சொன்னது என்னவென்றால், என்னுடைய கணவர் தினமும் காலை ஏழு மணிக்கு கடைக்கு சென்றுவிட்டு இரவு பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வருவார். அப்போது அதே பகுதியை சேர்ந்த ஒரு வாலிபருடன் எனக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டது. அந்தோணி கடைக்கு சென்றதும் அந்த வாலிபரை வீட்டுக்கு வரவழைத்து இரண்டு பேரும் உல்லாசமாக இருந்து வந்தோம். இது பற்றி தெரிந்து கொண்ட என்னுடைய கணவர் என்னை கண்டித்தார். இருந்தாலும் நான் அந்த வாலிபருடன் இருக்கக்கூடிய பழக்கத்தை விடவில்லை. இதனால் என்னை கண்காணிப்பதற்காக ஆறு மாதங்களுக்கு முன்பு தன்னுடைய தாயை அவர் ஊரிலிருந்து அழைத்து வந்தார். அப்போது மாமியார் அந்த வாலிபர் வீட்டுக்கு வந்து செல்வதை என்னுடைய கணவரிடம் கூறினார். இதனால் என்னுடைய கணவர் என் மீது கோபமடைந்து என்னை திட்டினார். என்னை பற்றி என்னுடைய கணவரிடம் கூறியதாலும் என்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததாலும் மாமியாரை தலையணையால் அமுக்கி கொலை செய்தேன் என்றும், அப்போதும் ஆத்திரம் தீராமல் அவருடைய முகத்தில் தாக்கினேன் என்றும், அதில்தான் அவருக்கு இரத்த காயம் ஏற்பட்டது என்றும் இந்த பெண் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். பாருங்க, ஒருத்தவங்க இறந்து போயிட்டா எவ்வளோ படபடப்பாக இருக்கும், இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலும் கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூஞ்சி மேலே குத்திருக்கா பாருங்க இவ. இவ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பா, கொடூரத்தின் உச்சங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.